Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு கருவேப்பிலை தோசை. அதுக்கு வந்து ஒரு 200 ml வந்து அரிசி எடுத்துக்கலாம், பச்சரிசி. அதே 200 எதுல வந்து நம்ம அளந்தோமோ அதே அளவு வந்து புழுங்கரிசி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதே அளவு கருவேப்பிலை இதை வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சிடலாம். அது கூட இப்போ துவரம்பருப்பு வந்து ஒரு 25 ml நம்ம கைப்பிடியில ஒரு கைப்பிடி அளவு போட்டு ஊற வச்சிடலாம். கருவேப்பிலை தோசைக்கு அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. அரிசியும் பருப்பும் நம்ம வந்து எவ்வளவு அரிசி போட்டிருக்கோமோ அது மாதிரி இப்போ பச்சரிசி ஒரு டம்ளர், புழுங்கரிசி ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். இப்போ வந்து 1.5 டம்ளருக்கு கருவேப்பிலை போட்டுடலாம். எவ்வளவு போடுறோமோ, எந்த கப்ல அளக்குறோமோ அதுல 1.5 கப்பு அளவுக்கு கருவேப்பிலை போட்டா கரெக்டா இருக்கும். ஒரு மிக்சி ஜார்ல இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா நைஸா உப்பு போட்டு அரைச்சிடலாம். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம கூட நான் சின்ன சைஸா இருக்கிறதால 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம தண்ணி ஊத்தி நைஸா அரைச்சிடலாம். கருவேப்பிலை தோசை மாவு சூப்பரா நம்ம அரைச்சாச்சு. இது வந்து நல்லா தண்ணியா கரைச்சி ரவா தோசை பதத்துல கரைச்சி ஊத்தணும். இப்ப உடனேவும் ஊத்தலாம். புளிப்பு பிடிக்காதவங்க உடனே ஊத்தலாம். கொஞ்சம் புளிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறவங்க வந்து ஒரு 8 ஹவர்ஸ் புளிய வச்சு ஊத்துனோம்னா நல்லா சாஃப்டாவும் கிறிஸ்பியாவும் வரும். நம்ம எப்படி ஊத்துறதுன்னு பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அது வந்து அந்த கருவேப்பிலை தோசை ஓட மாவு பாருங்க. இப்படி ஊத்துனா எவ்வளவு ஓட்ட ஓட்ட வர ஓட்ட ஓட்டையா வருதுன்னு பாருங்க. இது வந்து 8 மணி நேரம் புளிச்ச மாவு. நீங்க நைட் ஊத்தணும்னா காலையிலேயே அரைச்சி வச்சிடலாம். நல்லா கிரீனிஷா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுல அப்படியே மெதுவா நெய் ஊத்தி, நம்மளோட ஆப்ஷன் தான், நெய் வேணாலும் ஊத்திக்கலாம், என்ன வேணாலும் ஊத்திக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா நெய் ஊத்தி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பாருங்க எப்படி ஈஸியா திருப்ப வருதுன்னு சொல்லிட்டு நான் சொன்ன அளவுலயே போட்டீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டா வரும். உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நானு. ஒரு டம்ளர் பச்சரிசி 250 ml பச்சரிசினா அதே அளவு 250 ml புழுங்கரிசி போட்டுக்கலாம். அது கூட ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து அதுல வந்து 1.5 டம்ளர் கருவேப்பிலைய போட்டு எல்லாம் அரைச்சி உப்பு போட்டு அரைச்சி இது மாதிரி புளிய வச்சு ஊத்துனோம்னா சூப்பரான சுவையான கால்சியம் சத்து நிறைந்த ஒரு கருவேப்பிலை தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிரும்.
இப்ப சுவையான ஒரு கருவேப்பிலை தோசை நம்மளுக்கு ரோஸ்டா வந்துருச்சு. இத வந்து நம்ம வந்து பிளேட்ல இப்படி பரிமாறி அது கூட வந்து அந்த புளி மிளகா இருக்கு இல்லையா, அதை தொட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் 2 தோசை வேணும்னு குழந்தைங்க கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா சத்துக்களும் நல்லா உடம்புக்கு போகும். சூப்பரான சுவையான ஒரு கருவேப்பிலை தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் அவர் GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன். எல்லாரும் like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.